kovai துடியலூரில் அமைந்துள்ள TUCAS நிறுவனம் என்று அழைக்கப்படும் துடியலூர் கூட்டுறவு விவசாய சேவா ஸ்தாபனத்தில் கூட்டுறவு துறையில் முதன் முதலாக கூட்டுறவு நாற்றுப்பண்ணை அமைக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த நிறுவனம் தற்போது எழுபது ஆண்டுகள் நிறைவு பெற்றுள்ளது. இந்த நாற்றுப்பண்ணையில் சங்க உறுப்பினர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் பூச்செடிகள், மூலிகை செடிகள், பல மர வகைகள் உள்ளிட்ட நாற்றுக்கள் விற்பனை செய்யப்படுகின்றன. TUCAS மேலாண்மை இயக்குநர் பழனிசாமி தலைமை வகித்து ரிப்பன் வெட்டி விவசாயி ஒருவருக்கு முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். மேலும் ஆயிரத்து இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மாடி வீட்டு தோட்டங்களுக்கு தேவையான மஞ்சி தொகுப்பு, செடி வளர்க்கும் பைகள், காய்கறி விதைகள் உட்பட சிறு வேளாண் உபகரணங்களை உள்ளடக்கிய பனிரண்டு வகையான பொருட்களை கொண்ட மாடி வீட்டு தோட்ட வேளாண் உபகரண தொகுப்பு விற்பனையும் தொடங்கப்பட்டுள்ளது. TUCAS நிறுவனம் தமிழகம் முழுவதும் வியாபாரம் மேற்கொண்டு வரும் நிலையில் விவசாயிகளுக்கும் தொடக்க கூட்டுறவு கடன் சங்க பணியாளர்களுக்கும் காணொலி வாயிலாக இடுபொருட்களின் பயன்பாடு மற்றும் காட்சி பெட்டியில் இடுபொருட்களை காட்சிப்படுத்தி தெரிந்து கொள்ளும் விதமாக எல்இடி டிவி மற்றும் காட்சி பெட்டி வசதியுடன் விளம்பர வாகனமும் தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் TUCAS ஸ்தாபன அசோகா வேப்பம் பவுடர் இயற்கை உரத்தின் விற்பனையினை அதிகப்படுத்திடவும் விவசாயிகளுக்கு வேப்பம் பவுடர் உடனுக்குடன் சப்ளை செய்திட மேலும் ஒரு புதிய வேப்பம் பவுடர் அரவை இயந்திரமும் துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த சந்தேகங்களை ஒன்பது நான்கு எட்டு ஏழு எட்டு ஏழு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்று மற்றும் ஒன்பது நான்கு எட்டு ஒன்பது ஒன்பது ஏழு ஐந்து எட்டு ஏழு பூஜ்ஜியம் என்ற எண்களுக்கு தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் TUCAS செயலாளர் தனபால், முன்னாள் துணைத் தலைவர் V K S K Senthilkumar, உறுப்பினர்கள் மற்றும் பணியாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
TUCAS எனப்படும் துடியலூர் கூட்டுறவு சேவா ஸ்தாபனத்தினுடைய மேலாண்மை இயக்குனர் பழனிசாமி பேசுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த TUCAS நிறுவனம் வந்து ஏசியாவிலேயே மிக சிறந்த ஒரு கூட்டுறவு நிறுவனமாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனம் பல்வேறு வங்கி மற்றும் வங்கி அல்லாத பணிகளில் வந்து சிறப்பான முறையில் செயல்பட்டு வருகிறது. இப்போது கிட்டத்தட்ட எழுபதாவது ஆண்டு தொடக்க விழா நடந்துட்டு இருக்கு. இந்த எழுபதாவது ஆண்டில் சிறப்பிக்கும் விதமாக நாங்கள் வந்து ஒரு நாற்பெரும் விழா அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலு யூனிட்டை வந்து இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கிறோம். இதில் வந்து நர்சரி ஒரு கூட்டுறவு நாற்று பண்ணை ஒன்று இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கிறோம். ஏன்னா கூட்டுறவுல வந்து இது வரைக்கும் நாற்று பண்ணை வந்து எந்த ஒரு கூட்டுறவுலையும் ஆரம்பிக்கலை. ஏன்னா மக்கள் வந்து இப்போது செடிகள் வளர்க்குறது, மரக்கன்றுகள், நம்ம அலங்கார செடி, பழ வகைகள் இந்த மாதிரி வளர்க்குறதுல மிகுந்த ஆர்வம் இருக்குது. அதே மாதிரி பெரிய அவேர்னஸ் கிரியேட் ஆகிருக்கு, ஒரு சுற்றுப்புறத்தை வந்து சுகாதாரமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுனால. அதனால் மரக்கன்றுகள் விற்பனை செய்கிறதுக்காக இந்த நாற்று பண்ணை வந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். இதனால் வந்து விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் வீடுகளில் ஏதாவது செடி வளர்க்குறவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து நாங்கள் இந்த நாற்று பண்ணையோடு சேர்த்து வேப்பம் புண்ணாக்கு ஏற்கனவே நாங்கள் வந்து உற்பத்தி செஞ்சு பொதும விவசாயிகளுக்கு விற்பனை செஞ்சுட்டு வர்றோம், ஆர்கானிக் முறையில் விவசாயம் செய்கிறதுக்காக. அந்த வகையில் வந்து ஒரு புது யூனிட் ஒன்று இப்போ வேப்ப புண்ணாக்கு வேப்பம் பவுடர் அரைக்கிறதுக்காக புது யூனிட் வந்து இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம். இந்த கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு நூறு டன்னுங்கிற முறையில் ஒரு ஆயிரத்தி இரநூறு டன் அளவுக்கு வந்து வருஷத்துக்கு நாங்கள் வேப்ப புண்ணாக்கு உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு கொடுக்குறோம். அதனால் ஆர்கானிக் முறையில் விவசாயம் செய்கிறதுக்கான டியூகாஸுடைய பங்களிப்பாக அது மிக சிறந்த முறையில் செயல்பட்டுருக்கு. அதனுடைய தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணுற அளவுக்கு இன்னும் அதிகப்படியாமல் எங்களுக்கு தேவை இருந்துச்சுனாலும் உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு வழங்க முடியும். அதே மாதிரி எங்களுடைய டியூகாஸினுடைய விற்பனை பொருட்கள், நான் எங்களுடைய தயாரிப்பு பொருட்களை வந்து விற்பனை செய்கிறதுக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கிற கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக நாங்கள் விற்பனை செஞ்சுட்டு வரோம். இந்த மார்க்கெட்டிங் போகும்போது எங்களுக்கு இந்த எங்களுடைய ப்ராடக்டை பற்றி சொல்கிறதுக்கு, அதே மாதிரி எங்களுடைய ப்ராடக்டை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி விவசாயிகள் மத்தியில் எங்களுடைய ப்ராடக்ட்லாம் கொண்டு செல்கிறதுக்காக ஒரு வாகனத்தை வாங்கி அது விளம்பர வாகனமாக வந்து மாற்றிருக்கோம். எல்சிடி டிஸ்பிளேவோட எங்களுடைய ப்ராடக்டினுடைய மாடல்ஸ் வந்து டிஸ்பிளே பண்ணுற மாதிரி ஒரு வெஹிக்கிள் வந்து இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கிறோம். அதனால் அந்த வகையில் அதுவும் ஒரு சிறப்பான தொடக்கமாக இருக்குது. இன்னொன்று வந்து இப்போது நம்மளுக்கு தெரியும், எல்லாமே நகர்மயம் ஆயிடுச்சு. கிராமப்புறங்கள்லாம் வந்து சைட்டு போட்டு இப்போ நகர்முறை ஆயிடுச்சு. அப்படிங்கிறனால இருந்தாலும் மக்களுக்கு என்னென்னா மருந்து தெளிக்காத ஒரு நல்ல காய்கறிகளோ வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் விவசாய பொருட்கள் கிடைக்கணுங்கிறதுல அவேர்னஸ் இருக்குது. அது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதெல்லாம் அந்த வகையில் வீட்டு தோட்டம் மாடி தோட்டம் போடுறதுல மிகுந்த ஆர்வமோட பொதுமக்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கு எதுவாக வீட்டு தோட்டம் மாடி தோட்டம் போடுறதுக்கு ஒரு கோம்போ பேக் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பொருள் அடங்கிய ஒரு கோம்போ பேக்கு நாங்கள் ஒன்று தயார் பண்ணி ஒரு ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா அளவில் அந்த ரேட்டில் கொடுக்குறோம். இதை வந்து பொதுமக்கள் வாங்கினாங்க அப்படின்னா வீட்டுல ஒரு மாடி தோட்டம் போட முடியும். அதில் வந்து அந்த காயற்பித்து, அந்த செடி வைக்கிறதுக்கான பை, ப்ளஸ் டூல்ஸு, சீட்ஸு, அதுக்கு தேவையான ஒரு கிலோ அளவிலான உரங்கள், இது எல்லாமே வந்து ஒரு கோம்போ பேக்காக ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா கொடுக்குறோம். இதை வாங்கினாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் மாடியில் இருந்தாலும் சரி, அல்லது வீட்டில் கூட வீட்டு தோட்டம், அது மாதிரி ரெண்டுக்குமே அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி போட்டாங்கன்னா அவங்களே சொந்த தயாரிப்பில் அவங்களுடைய குடும்பத்துக்கு தேவையான அந்த காய்கறிகளை வந்து உற்பத்தி செஞ்சுக்க முடியும்.